என்னம்மா பண்ணுறீங்க?
அடை சுடுறம்மா. அடைக்கு போட்டேன் நேற்று.
ம்.
இட்லி மாவு தீந்துருச்சு.
ம்.
அதனால் சரின்னு ராத்திரி நினைக்கல, நினைவில்லை. அதனால் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு ஊற வச்சு இப்போ அரைச்சி ஊற்றுறேன்.
இல்லை, என்னென்ன போட்டிருக்கீங்க?
அதில் வந்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி 100, புழுங்கரிசி 100, 50 கடலைப்பருப்பு, 50 துவரம்பருப்பு, ஒரு 25 கிராம் பாசிப்பருப்பு. அது முழுசாக ஊற வச்சு போடணும். அது போட்டு அரைக்கக்கூடாது. அதில் வந்து சோம்பு, சீரகம், மிளகாய் எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையெல்லாம் கூடவே போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டேன். அதான் பச்சையாக இருக்குது பாருங்கள்.
இருங்க இருங்க. ஆ.
இந்த
ஓகே, கருவேப்பிலை போட்டு அரைச்சது. இப்போ ஊற்ற போகிறீங்களா?
ஆமாம் ஆமாம், பாருங்கள்.
ம். வெங்காயம் போடலையா?
வெங்காயம் போடலாமா? வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம், நான் போடலை.
ம்.
பெருங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கேன், அதனால் போடலை. வெங்காயம் வேணும்னா போட்டுக்கலாம். மிச்சம் மாவு இருந்தால் நாளைக்கு சுட முடியாது, அதனால தான் வெங்காயம் போடலை.
சரி, சுடுங்க.
எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு தாராளமாக தான் ஊற்றணும். ஏன்னா அடை வந்து அடைனாலே வடை மாதிரி தான். ப்ரௌனாக வேகணும். முன்பக்கமும் பின்பக்கமும் நல்லா வேகணும். வெந்த விட்டி கொஞ்சம் சிம்மில் விட்டுட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். பாருங்க, திருப்புறமா இதை பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
ம்.
அப்படியே கொஞ்சம் சிம்மிலேயே போட்டோம்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துடும். அப்படியே இது மாதிரி தான் இருக்கணும். இது மாதிரி இந்த ஓட்டையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். எண்ணெய் தான் இதுக்கு. எண்ணெய் ஊற்றினோம்னா அது சூப்பராக இருக்கும். நான் பாருங்க,
ம், சட்னியை வைங்க.
இந்தாங்க சட்னி, கார சட்னியும் வச்சுருக்கேன். வேணா நான் வந்து சர்க்கரை வச்சு தான் எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. சில பேர் கார சட்னி அரைப்பாங்க, தேங்காய் சட்னி அரைப்பாங்க. கொஞ்சம் கார சட்னியும் அரைச்சிருக்கேன் நான்.
ம். இதான் உங்களோட காலை டிஃபனா?
ஆமாம், காலை டிஃபன் இதுதான்.
ம்.